ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் அனைவரும். வணக்கம். முருகனின் மகன் ரவி முருகன். நாம் உண்ணும் உணவு அரிசி நமக்கு மூலாதாரமாக உள்ளது. நாம் இன்று அரிசியை பற்றி நாம் இன்று பார்ப்போம். நாம் எதை உண்டாலும் நமக்கு பசி ஆறாது. ஒரு பிடி சாதம் உண்டால் மட்டுமே நமது பசி போக்கிவிடும். ஏனென்றால் அரிசியில் அவ்வளவு மகத்துவம் உள்ளது. அதை பற்றி நாம் சொல்வோம். தமிழ்நாட்டில் வாழும் மனிதர்கள் அதிகமாக உண்பது சாதத்தை மட்டுமே. சாதம் எங்கிருந்து வருகிறது என்றால் அரிசியிலிருந்து வருகிறது. அரிசியின் பொருள், அரிசி என்பது சிவன் தென்னாட்டை ஆண்டார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று சொல்வார்கள். அதேபோல் அருகாமையில் இருப்பவர் பெருமாள், வெங்கடாஜலபதி, ஹரி இருவரும் ஒன்று சேர்ந்த சொரூபமே நமக்கு உணவாக உள்ளார்கள். அரிசி என்பதின் பொருள் இரண்டும் அரி பெருமாள், சி சிவன், சி அரி சிவன் ஒன்றாக சேர்ந்து நமக்கு உணவாக நமக்கு பாலிக்கின்றார்கள். அரியும் சிவனும் சேர்ந்ததே அரிசி. அதலால் அரிசிவன் சேர்ந்து நம் உயிரை வாழ வைக்கும் அளவுக்கு உணவாக நமக்கு இருக்கிறார்கள். அதனால் இந்த அரிசியை நாம் அரிசிவன் சொரூபமாக பார்க்க வேண்டுமே தவிர அதை ஒரு உணவாக நாம் நினைத்து உதாசீனம் படுத்துகிறோம். ஒவ்வொரு அரிசியிலும் அவரவர் பேர் எழுதப்பட்டுள்ளது. எங்கு விளைந்தாலும் அவருக்கென்றே வந்து சேரும் என்று அந்த இறைவனின் கட்டளையாகும். அதனால் நாம் அந்த அரிசியை தெய்வமாக வணங்கி நாம் உண்ண வேண்டுமே தவிர அதை உதாசீனப்படுத்தக்கூடாது. சில இடங்களில் சாதங்களை உதாசீனப்படுத்துகிறார்கள். அப்படி உதாசீனப்படுத்தும் அந்த சாதத்தை சிவனையும் அரி அரி பெருமாளையும் உதாசீனப்படுத்துவது போல் நாம் நினைக்க வேண்டும். அப்படி நினைத்தாலே நாம் உண்ணும் உணவு அவர்கள் அருளால் நம் ஆரோக்கியத்தையும் நமது ஆத்ம பலத்தையும் கூட்டிவிடும். அரிசியில் எவ்வளவு மகத்துவம் உள்ளது. மூலாதாரம் ஒன்றுதான், பொருள் ஐந்தாக பிரியும். அதுபோல் அரிசி மூலாதாரம், அதிலிருந்து புறப்படும் இட்லி, தோசை, பொங்கல் அப்படி என்று ஒவ்வொரு விரும்பி சாப்பிடுவார்கள். ஆனால் மூலாதாரம் இறைவன். அரியும் சிவனும் சேர்ந்த அரிசியே நமக்கு மூலாதாரம். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவிமுருகன். வாழ்க வளமுடன் அனைவரும். வணக்கம்.